அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம MI profit share பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது நம்மளோட டேஷ்போர்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதில் என்ன டாஸ்க் அப்படின்னா, இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும். ஓடி முடிச்சோன்னா சப்மிட் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் அமௌண்ட் ஆட் ஆயிடும். ஸோ இதுதான் ஒர்க், சிம்பிளாகவே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இகாம் சைட் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்திருக்க வேண்டியது எல்லா சைட்லாம் ரெடியாச்சு. ஒவ்வொன்றா வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டு இருக்காங்க. 1ஆம் தேதி லான்ச் ஆகும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி இ காமர்ஸ் சைட் வந்து லான்ச் ஆகும்னு சொல்லி நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. இது வந்து இகாம் பிளாட்ஃபார்ம்ங்க, சரிங்களா? ஓகே, அது மட்டும் இல்லாமல் நிறைய சர்வீஸ் வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றிலாம் வரும்போது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோ மட்டும் பார்த்து சப்மிட் பட்டன் வரும், கொடுத்தா அமௌண்ட் ஆட் ஆயிடும். ஸோ நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ண எடுத்தால் சப்மிட் பட்டன் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க, 332 பேர் இப்போ பண்ணியிருக்கீங்க. அதில் டீமும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் யாராவது பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஈஸி தான், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ஈஸி தான். லாகின் பண்ணி நீங்கள் இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும், ஓகேவா? ஸோ ஆக்டிவேட் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் சப்மிட் பட்டன் வந்து வரும். ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க, சப்மிட்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அமௌண்ட் ஆட் ஆச்சுன்னா மீதி அடுத்த நாள் தான் வந்து சப்மிட் பட்டன் வந்து எனபிள் ஆகும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து செட் பண்ணப்பட்டிருக்கு இந்த கான்செப்ட்டில். ஸோ ரொம்ப ஈஸி. ஏழை எளிய மக்களும் வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு, தெரியாதவங்க கூட ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு மற்றவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவில் வந்து தயார் பண்ணப்பட்டிருக்கு இந்த சைட்டு, ஓகேவா? ஸோ வாங்க, எல்லாமே வந்து நம்ம சொல்லித்தரோம். நம்ம வீடியோஸ்லாம் முழுசாக பாருங்கள். இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு விட்ரால் வந்து வந்துச்சுங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஜாயின் பண்ண டேட் பார்த்துக்கோங்க, 20ஆம் தேதி தான் ஜாயின் பண்ணோம். ஸோ இதை ஜாயின் பண்ண டேட்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது 5-6 நாள் ஆச்சு, ஓகேவா? 2409 ரூபா வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ நம்ம செல்ஃப் இன்கம் தான், டீம் இன்கம் அதிகமாக வந்திருக்கு. அது நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. ஏன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து உள்ளே போயிட்டுருக்கு. 99 ரூபா பேக்கேஜ்லாம் 30 ரூபாய்க்கு தான் வந்து நமக்கு ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. ஸோ தீபாவளி வரைக்கும் அப்படி தான் போகும், பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 1000 ரூபா பேக்கேஜ்லாம் நான் எடுத்திருக்கேன் பாருங்க. 1000 ரூபா பேக்கேஜ் எடுத்திருக்கேன். நமக்கு டெய்லி 30 ரூபா கிடைக்குது, ஓகேவா? நீங்களும் அதே மாதிரி எடுத்தீங்கன்னா இன்கம் அதிகமாக கிடைக்கும். ஸோ பேக்கேஜஸ் நம்ம அதிகமாக எடுக்கும்போது அதிகமாக கிடைக்கும். ஸோ அதிகமான பேக்கேஜெலாம் என்ன இருக்குது? இன்னும் 10,000 ரூபா பேக்கேஜ்லாம் இருக்குது. 10,000 ரூபா பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா 10 கிராம் சில்வர் காயின்லாம் உங்களுக்கு கிடைக்குது, சரிங்களா? 10 கிராம் சில்வர் காயின்லாம் நீங்கள் ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாம், அன்றைக்கே வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடையில் போய் வாங்கிட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டுருங்க. பேமெண்ட் எல்லாமே கம்பெனி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா பேமெண்ட் எல்லாம் கம்பெனி கொடுத்துருவாங்க, நீங்கள் போய் வாங்கிக்கலாம், சரிங்களா? 1 கிராம் சில்வர் காயின் 100 ரூபா கணக்கு பண்ணி உங்களுக்கு வந்து அமௌண்ட் தருவாங்க, நீங்கள் போய் வாங்கிக்கலாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து விட்ரால் கொடுத்துருந்தோம், ஓகேவா? அதாவது 10ஆம் தேதி 25ஆம் தேதி இந்த 2 நாள் தான் விட்ரா பண்ண முடியும். இந்த கம்பெனியில் விட்ரா பண்ணால் 7 நாளைக்குள்ளே வந்துடும், சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒன் பை ஒன்னாக போட்டுருக்காங்க. ஆனால் 7 நாளைக்குள்ளே எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆகிடும். ஸோ இந்த ஆப்ஷனில் போட பாருங்க. ஸோ நம்ம வந்து 25ஆம் தேதி நம்ம விட்ரா கொடுத்துருந்தோம். ஸோ ஒன் பை ஒன்னாக எல்லாத்துக்கும் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ விட்ரா ஆப்ஷன் காட்டுறேன். ஸோ விட்ராவில் நான் எவ்வளோ விட்ரா போட்டேன்னு சொல்லி காட்டுறேன். விட்ரா ஹிஸ்ட்ரியில் போய் பார்க்குறேன். ஸோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு பாருங்க, ஓகேவா? வரிசையாக வந்து எல்லாத்துக்கும் ஒன் பை ஒன்னாக போட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்துடும், 7 நாளைக்குள்ளே எல்லாத்துக்கும் வந்துடும், சரிங்களா? ஓகே, இங்கே வந்து எவ்வளோ விட்ரா போட்டிருக்கேன், 2610 ரூபா விட்ரா போட்டேன். ஸோ 15% பிடிச்சது போக இங்கே 331 ரூபா பிடிச்சது போக 1878 ரூபா 50 காசு வந்து கிரெடிட் ஆகணும். அது வந்து சரியாக கிரெடிட் ஆச்சுங்க, ஓகேவா? ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் ஃபஸ்ட் அப்டேட்டே கொடுப்பேன், சரிங்களா? அதில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லுவேன், அதெல்லாம் கேட்டுக்கலாம் நீங்கள். ஸோ நான் காட்டுறேன் பாருங்கள் நம்ம டெலிகிராம் சேனலில். ஸோ இது வந்து நம்ம டெலிகிராம் சேனலுங்க, வெற்றிப்பாதை டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் பேமெண்ட் ப்ரூஃப், ஓகேவா? ஸோ 1878 ரூபா 50 காசு நான் கொடுத்துருந்தேனா அது அப்படியே வந்துச்சு பார்த்தீங்களா? இங்கே ப்ரூஃபுக்கும் போட்டிருக்கேன் பாருங்கள், 1878 ரூபா.
1807 ரூபா 50 காசு வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? கரெக்டாக வந்து பேமெண்ட் எல்லாம் போட்டு வராங்க. நல்ல கம்பெனி இது. நிறைய ப்ராஜெக்ட்கள் உள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் கம்பெனியோட குரூப்பில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த சேனல் இருக்குது, அதில் கூட நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு இருப்பாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா உள்ளுக்குள்ளே ப்ராஜெக்ட் அவ்வளோ இருக்குது. ஸோ லோன் ப்ரொவைட் பண்ணுறது, இகாம் சைட் கொண்டு வரது, அது இல்லாமல் இன்னும் நாலஞ்சு இது எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வீடியோ போடுறோம். சரிங்களா? இந்த கம்பெனியில் திருப்பூர் கம்பெனி, திருப்பூர் ஆஃபீஸும் இருக்குது இதுக்கு. ஸோ நம்ம சேனலை ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு எளிமையாக டிசைனிங்லாம் பண்ணி கொடுப்போம். எந்த மாதிரிலாம் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுப்போம். அதெல்லாம் நீங்கள் எடுத்து ப்ரொமோஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்ம டெலிகிராம் சேனல் தான் மெயினாக ஃபோக்கஸிங்க. அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லிகிட்டே இருப்போம், நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி சொல்லிட்டே இருப்போம். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா எதில் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ MI profit share ஒரு நல்ல கம்பெனி, திருப்பூர் கம்பெனி. எல்லாத்துக்கும் பேமெண்ட்ஸ் வந்து சரியாக வரும். ஆனால் விட்ராவல் டேட் வந்து 10ஆம் தேதி, மாதம் மாதம் 10ஆம் தேதி விட்ராவல் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 25ஆம் தேதி விட்ராவல் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த 2 நாள் தான் விட்ரா கொடுக்க முடியும். அதை பார்த்துக்கோங்க. 10,000 ரூபா பேக்கேஜ்லாம் போட்டிங்கன்னா 300 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. 5000 ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு 175 சம்திங் வந்து அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அதை பார்த்துக்கோங்க. அந்த பிளான் சார்ட்லாம் வந்து போடுற முடியும் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு எளிமையாக வந்து வடிவமைச்சு நான் நம்ம குரூப்லேயே போட்டிருக்கேன். ஸோ 10,000 பிளானில் டெய்லி 300 ரூபா சம்பாதிக்கலாம். 5000 ரூபா பிளானில் டெய்லி 125 ரூபா சம்பாதிக்கலாம். 3000 பிளானில் 75 ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ ஆஃபரும் விட்டுருக்காங்க. இது அக்டோபர் 30 வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. 3000, அதாவது 2500 பிளான் வந்தீங்கன்னா 3 கிராம் சில்வர் காயின் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் 5000 ரூபா பேக்கில் வந்து 5 கிராம் சில்வர் காயின் கிடைக்கும். 10,000 பிளான் வந்தீங்கன்னா 10 கிராம் சில்வர் காயின் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ 99 ரூபா பேக்கேஜ் 30 ரூபாய்க்கு வந்து தந்துட்டு இருக்காங்க. டெய்லி 5 ரூபா கிடைக்கும். அதில் 30 ரூபாய்க்கு டெய்லி 5 ரூபா கிடைக்கும். இதில் வந்து 7 லெவல் இன்கம் இருக்குது. அந்த 7 லெவல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் கிடைக்கக்கூடிய இன்கம். ஓகேங்களா? அதாவது 10% எந்த ஐடி போட்டாலும் சரி 10% வந்து டேரக்ட் ரெஃபரல் கமிஷனாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி 7 லெவலுக்கும் செட் பண்ணியிருக்காங்க, அதையும் நான் காட்டுறேன். இது வந்து நம்ம சார்ட்டுங்க. ஓகேவா? என்னென்ன பேக்கேஜ் போட்டால் என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி இங்கே போட்டிருப்பேன். அதே மாதிரி லெவல் இன்கமில் லெவல் 1ல் 10 ரூபா, லெவல் 2ல் 2 ரூபா, லெவல் 3 to level 7ல் 1 ரூபா. அதே மாதிரி ஒவ்வொரு பேக்கேஜ்லையும் நம்ம கீழே ஒரு டவுன்லைன் கொடுத்தா அந்தந்த பேக்கேஜில் எவ்வளோ கிடைக்கும் போட்டிருப்பேன். இதே 10,000 ரூபா ஒரு ஐடி கொடுத்தீங்க அப்படின்னா 1000 ரூபா ஒன் டைம் கமிஷனாக கிடைக்கும். அது போக லெவல் 2ல் ஒரு நபர் 10,000 ரூபா போட்டார் அப்படின்னா 200 ரூபா ஒன் டைம் கிடைக்கும். அதே மாதிரி லெவல் 3ல் லெவல் 4 வரைக்கும் 100 100 ரூபா கிடைக்கும். ஓகேவா? இந்த பேக்கேஜ்லாம் போட்டாங்கன்னா செம்ம பெனிஃபிட் எல்லாத்துக்குமே. அதாவது எல்லாமே இந்த பேக்கேஜ் வந்து இந்த உண்மையான கம்பெனிலாம் போடலாம். ஓகேவா? 3000, 2500, 5000, 10,000 பேக்கேஜ்லாம் போடலாம் தாராளமாக. ஸோ நானும் போட தான் போகிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த ஹையஸ்ட் இன்கம் இந்த கம்பெனி மட்டும் தான் தராங்க. வேறு எந்த கம்பெனியும் வந்து ரொம்ப சார்ஜஸ்லாம் பிடிக்கிறாங்க. இந்த கம்பெனியில் ஹையஸ்ட்டாகவே தராங்க. 10,000 ரூபாய்க்கு 300 ரூபான்றது அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சில்வர் காயினும் 10 கிராம் வந்து இலவசமாக கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடையில் போய் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே நான் பாருங்க, உங்களுக்கு சிம்பிளாக வந்து இந்த சார்ட்டை வச்சு நீங்கள் ப்ரொமோஷன் வந்து பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம், நிறைய பேருக்கு வந்து அனுப்பலாம். இந்த இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குரூப்பில் டெலிகிராம் சேனல் எல்லாமே நாங்கள் A to Z சொல்லி கொடுப்போம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி.
இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா லிங்க் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோவும் போட்டிருப்பேன் நான், எப்படிலாம் ஜாயின் பண்ணணும், எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி லாகின் பண்ணணும் எல்லாமே போட்டிருப்பேன், பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் வந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். கால் மட்டும் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். எல்லாமே ரிப்ளை பண்ணிட்டு இருப்போம். சரிங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.